லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் லங்களின் மேல் விளந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராம் அடியீர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாலாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியில பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியுடைய நான்காவது பாசுரம், இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவதார பாசுரங்களிலே இது நாலாவது பாசு இருபத்தி நாலாவது பாசுரம். இது எப்படிப்பட்ட பெருமாள் இப்படி ஆட்சியரிடம் மாட்டிக்கொண்டு உரலிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறானே என்று சொல்லுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதில் இது மூன்றாவது பாசுரம், இருபத்தி மூணாவது பாசுரம். இது உழைந்திட்டு எழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் வலியால் அவர்வால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாள் எயிற்று மலைபோல் அவனன் உடல் வல் உகிரால் அலைந்திட்டவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்பூற்றிருந்தவனே சொல்கிறோம். இதில் ரெண்டு அவதார விஷயங்களை சொல்கிறார். ஒன்று, மதுகைடவர்கள் என்பவர்கள் எல்லையில்லாத தவம் செய்து பெற்ற மிகப்பெரிய தவ வலிமையின் காரணமாக தேவர்களுக்கு எதிராக போராட செல்ல இவர்களால் மிகப்பெரிய துக்கம் வந்ததே என்று தேவர்கள் பரமனை அணுக, அப்போது அவர்களுக்காக அவ அவதாரம் செய்து மதுகைடவர்களை கொன்றவன். அப்படி தன்னை துதித்தவர்களுக்காக மதுகைடவர்களை கொன்றவன் தான் வளைந்த மிகப்பெரிய வில்லை கையிலே ஏந்தியவனாய் வலிமை பொருந்திய பற்களை உடையவனாகவும் மிகப்பெரிய தவங் தவவரம் பெற்றவனும் மலை போன்றவனுமான இரண்யாசுரனுடைய உடலை கூர்மையான நகங்கால் இரண்டாக கிழித்தவன் என்றோ இன்றைக்கு வெண்ணெய் திருடிவிட்டான், தயிர் திருடிவிட்டான், மோர் திருடிவிட்டான் என்று குற்றம் சாட்டப்பட்டு இந்த ஆட்சியரால் கட்டப்பட்டு கிடக்கிறான், உடலிலே கட்டுண்டு கிடக்கிறானே என்று சொல்லி நரசிம்மாவதாரத்தினுடைய பெருமையை சொல்லி நரசிம்மாவதாரத்தினுடன் நரசிம்மாவதாரம் எடுத்தவன் தான் இங்கே கண்ணனாக அவதாரம் செய்து இந்த ஆட்சியரால் கட்டுடப்பன் கட்டுண் கட்டுண்ணப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த நரசிம்மாவதாரத்தினுடைய பெருமையையும் சொல்லி கண்ணனுடைய திருவதாரத்தினுடைய எளிமையையும் சொல்லுகிற பாசுரம் மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். உழைந்திட்டு எழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் வலியால் அவர்பால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வேலெயிற்று மலைபோல் அவுணன் உடல் வல் உகிரால் வளைந்திட்டவன் காண்மின் இன்றாய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டா உண்டு ஆப்புற்றிருந்தவனே என்று மிகப்பெரிய தைரியசாலியாக மிகப்பெரிய அவதாரங்களை செய்து மிகப்பெரிய அசுரர்களை கொன்றவன் தான் இங்கே கண்ணன் என்கிற அவதாரம் எடுத்து காருண்யத்தினுடைய எல்லையாக எல்லை நிலமாக நின்று கொண்டு இந்த ஆட்சியரால் வெண்ணெய் திருடினான், தயிர் திருடினான், மோர் திருடினான் என்று குற்றம் சாட்டப்பட்டு உரலிலே கட்டப்பட்டிருக்கிறான் என்று கண்ணனுடைய எளிமையை சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரிவா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்தில் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.